என்ன கேட்டிருக்கிறாங்கன்னா, 34வது அத்தியாயத்தில் 44வது வசனத்திலே ஒரு செய்தி அல்லாஹ் சொல்லுகிறான். அவர்கள் வாசிக்கக்கூடிய எந்த வேதங்களையும் அவர்களுக்கு நாம் கொடுக்கவில்லை. முகமதே, உமக்கு முன் அவர்களிடம் எச்சரிக்கை செய்யும் எவரையும் நாம் அனுப்பியதில்லை அப்படின்னு இந்த வசனம் சொல்லுகிறது. அப்ப இந்த வசனத்துல உள்ள கருத்து என்ன என்று கேட்டால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த சமுதாயத்திற்கு தூதராக அனுப்பப்பட்டார்களோ அந்த சமுதாயத்திற்கு அதற்கு முன்னர் ஒரு தூதரும் வந்ததில்லை, ஒரு வேதமும் கொடுக்கப்பட்டதில்லை என்று இந்த வசனம் சொல்கிறது. இதை சுட்டிக்காட்டி அவர் என்ன கேள்வி கேட்கிறார் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு முன்னர் வாழ்ந்த சமுதாயம் இறை தூதர்களும் அனுப்பப்படாமல் வேதங்களும் அருளப்படாமல் இருக்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தாய் தந்தையர்கள் அவங்க காபிராக இருந்தார்கள், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்களாக இருந்தார்கள் என்று சொல்வது எப்படி சரியாகும்? அவங்களுக்கு தான் வேதமும் தரலையே, அவங்களுக்கு தான் தூதர் அனுப்பப்படலையே, வேதமும் தூதர் அனுப்பப்படலைன்னா அவங்க எதை போய் நம்புவாங்க? அவங்க ஒண்ணுமே தப்பா நம்பி இருந்தா கூட அதனால் எப்படி அவர்கள் மீது குற்றம் பிடிக்கிறது என்று இந்த கருத்தில் இந்த சகோதரர் வந்து கேள்வி கேட்டிருக்கிறார்கள். இதுல வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முன்னர் வந்து அந்த சமுதாயத்திற்கு தூதர் அனுப்பப்படலைங்கிறது உண்மைதான். இந்த வசனமும் சொல்கிறது, திருக்குரான்ல வேறு வசனமும் என்ன செய்கிறது, யாசீன்ல கூட அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், லித்துதிர கௌமன் மா உன்சிர ஆபாவுஹும், இவர்களுடைய மூதாதையர்கள் எச்சரிக்கை செய்யப்படவே இல்லை, இவர்களை எச்சரிப்பதற்கு நீ வந்திருக்கிறாய் என்று கூட அல்லாஹ் யாசின் சூராவிலும் சொல்லி காட்டுகிறான். இன்னும் பல வசனங்கள்லையும் இந்த கருத்து சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு முன்னால் அந்த குறைஷி, அந்த அரபு சமுதாயத்திற்கு, மக்காவில் வாழ்ந்த சமுதாயத்திற்கு வேதமும் கொடுக்கல, தூதர் அனுப்பப்படலைன்னா அவங்க எப்படி ஒரு முஸ்லிமா வாழ்ந்திருக்க முடியும்? அவங்க முஸ்லிமா வாழவில்லை என்றால் அவர்களை எப்படி குற்றம் பிடிக்க முடியும் என்பது மேலோட்டமாக பார்க்கும் பொழுது சரியாக இருந்தாலும், அல்லாஹ்வை பொறுத்த வரைக்கும் அதுக்கு வந்து ரெண்டு விதமாக இதற்கு வந்து அல்லாஹ் பிரித்து வைத்திருக்கிறான். அல்லாஹ்வுடைய மார்க்கம் என்பது ரெண்டு விஷயத்தை மையமாக கொண்டது. ஒன்னு, இந்த அகில உலகத்தையும் படைத்த ஒரே ஒரு இறைவன் இருக்கிறான், அவன்தான் இறைவன், அவனை தவிர கல்லு மண்ணு கழுத குதிரை எதுவுமே இறைவன் இல்லை என்ற அடிப்படையான ஒரு விஷயம் ஒரு பகுதி இஸ்லாத்துல இறை தூதர்கள் கொண்டு வந்த மார்க்கத்துல இது ஒரு பார்ட்டு. இன்னொரு பார்ட்டு என்ன என்று கேட்டால், அந்த இறை தூதர்கள் வழியாக சொல்லித்தரப்படக்கூடிய சொர்க்கம், நரகம், மறுமை, தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜி, இது மாதிரியான பல விஷயங்கள். இந்த ரெண்டுல வந்து இறைவன் ஒருவன் இருக்கிறான் என்கிற விஷயத்திற்கு வந்து இறை தூதர்கள் அனுப்பப்படாவிட்டாலும் அவங்களுக்கு கொடுத்திருக்கிற அறிவை கொண்ட அவர்கள் இதை விளங்கியாக வேண்டும். இதுதான் இறைவனுடைய முடிவு. எப்படி தொழுகிறது அது ஒரு தூதர் வந்து தான் சொல்லணும். எப்படி நோன்பு வைக்கிறது அது ஒரு தூதர் வழியாகத்தான் அறிந்து கொள்ள முடியும். மலக்குகள்னா யாரு? ஒரு தூதர் வழியாகத்தான் அதை அறிந்து கொள்ள முடியும். சொர்க்கம் நரகம் அதுல உள்ள இன்ப துன்பங்கள் என்ன, அது ஒரு தூதர் வழியாகத்தான் வந்து அறிந்து கொள்ள முடியும். மறுமையில் எந்த மாதிரியாக விசாரணை நடக்கும், ஒரு தூதர் வழியாகத்தான் அதை என்ன செய்ய முடியும், அறிந்து கொள்ள முடியும். அந்த மாதிரியான ஒரு விஷயங்களை ஒருத்தர் வந்து நம்பாமல் இருந்தால், தூதர் அனுப்பப்படாத ஒரு சமுதாயம் நம்பாமல் இருந்தால் அல்லாஹ் வந்து குற்றம் பிடிக்கவே மாட்டான். அதே நேரத்தில் இந்த உலகத்தை எல்லாம் ஒரே ஒருத்தன் தான் படைத்தான் என்கிற அந்த பேசிக்கான விஷயத்தை அறிந்து கொள்வதற்கு தூதர்கள் வர வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு இருக்கிற அறிவே போதும். இந்த அண்ட சராசரங்களை ஒருத்தன் வந்து ஒழுங்கா சிந்தித்து பார்த்தானேயானால் இவற்றையெல்லாம் படைத்த ஒருவன் இருக்கிறான் என்கிற முடிவுக்கு அவனே வந்து விட முடியும், வந்து விடணும். அந்த மாதிரி தான் அல்லாஹ் என்ன செய்யறான், தான் இருப்பதற்கான சான்றுகளை உலகம் முழுவதும் வாரி இறைத்திருக்கிறான். ஒஃபில் அர்லி ஆயாத்துல் மூக்கினீன், சிந்திக்கிற மக்களுக்கு இந்த பூமி முழுவதும் சான்றுகள் இருக்கின்றன. ஒஃபி அம்புசிக்கும், உங்களுக்குள்ளேயும் பல சான்றுகள் இருக்கின்றன. அபலா துபுசிரூன், சிந்திக்க மாட்டீர்களா என்று அல்லாஹ் கேட்கிறான். அப்ப அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான் என்கிறத விளங்கிக் கொள்வதற்கு ஒரு தூதர் எங்களுக்கு வரல என்ற ஒரு சமாதானத்தை சொன்னால் அல்லாஹ் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டான். தூதர் வராட்டி என்னப்பா, உனக்கு மூளையை நான் கொடுக்கல, நீனே ஒரு கல்லை எடுக்கிற, நீனே செதுக்கிற, நீயே போய் முன்னாடி போய் கும்பிடுற, உன் அறிவு அதை கல்லுன்னு சொல்லாதா? தூதர் வந்துதான் அதை சொல்லி தரணுமா? தூதருக்கு முன்னாடி உன்னோட நான் சேர்த்து தந்திருக்கிறேன் பகுத்தறிவு. அந்த பகுத்தறிவு என்ன சொல்லணும்? சூரியனை சூரியனா காட்டணும், சந்திரனை சந்திரனா காட்டணும், கல்ல கல்லு என்று உனக்கு காட்ட வேண்டும், மண்ணை மண்ணுன்னு காட்ட வேண்டும். அப்ப ஒவ்வொரு பொருளையும் அது அதுவாக காட்டுவதற்கு தானே உனக்கு அறிவை தந்திருக்கிறேன். நீ என்ன பண்ற? 72 360 சிலைகளை வைத்துக் கொண்டு இதுதான் கடவுளுங்கிற, நீ படைச்சிட்டு அது உன்னைய படைச்சுன்னு சொல்ற, அது காது கேட்காதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அது கேட்கும்னு நினைக்கிற, அது அசையக்கூட முடியாதுன்னு நினைச்சிட்டு உனக்கு தேவையான உதவிகள் எல்லாம் செய்யும் நினைக்கிற. இதை விளங்குறதுக்கு நாங்க ஒரு தூதர் அனுப்பணுமா உங்களுக்கு?
அப்ப தூதர் அனுப்பணுங்கிறது எதுக்கு கிடையாது? இந்த தௌஹீத ஒரு இறைவன் தான் என்பதை விளங்கிக் கொள்வதற்கு என்ன தேவையில்லை, தூதர்கள் வரணுங்கிற அவசியம் இல்லை. இதை மட்டும் சரியா விளங்கி கொண்டு எப்படி விளங்கணும்? இந்த அண்ட சராசரம் வந்து தானாக உருவாகியிருக்க முடியாது, அது ஒரு சூப்பர் பவர் உருவாகி இருக்கிறான், அவனை தவிர வேற யாரையும் படைப்பாளனா நான் ஒத்துக்கிற மாட்டேன் அப்படின்னு விளங்குவதற்கு என்ன வேண்டியதில்லை, அதுக்கு வந்து பெரிய தூதர்களோ போதனைகளோ அவசியமே கிடையாது. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல கூட என்ன செஞ்சாங்க, ஒருத்தரை வந்து சாபியன்கள் என்ற ஒரு குரூப் இருந்தாங்க. இந்த சாபியன்கள் யார் தெரியுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சாபியன்கள் என்ற ஒரு பெயர்ல ஒரு கூட்டம் இருந்தாங்க. அந்த சாபிகள் என்ன செய்வாங்கன்னு கேட்டா, சூப்பர் பவர் ஒருத்தர் இருக்கிறான், அவனை தான் வணங்குவோம் என்று சொன்னவர்கள். எதை வச்சு சொன்னாங்க? நபிகள் நாயகத்துக்கு முன்னாடி அவங்க எப்படி இருந்தாங்க? அப்ப ஒரு இறைவன் தான் கல்லை வணங்காத, மண்ணை வணங்காத, மரத்தை வணங்காத என்று மனுஷனை வணங்காத, செத்தவனை வணங்காத, உசுரோட உள்ளவனை வணங்காத என்றெல்லாம் அந்த காலத்திலேயே போதித்து கொண்ட ஒரு கூட்டத்தார் இருந்தார்கள். அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூதராக நியமிக்கப்படுவதற்கு முன்னாடியே அப்படி ஒரு சாரார் இருந்தார்கள். எந்த அளவுக்கு இருந்தார்கள்? அவர் பேர் சயீதுன்னு கூட ஒருத்தர் இருந்தாரு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு விருந்துக்கு அவரை கூப்பிடும் பொழுது ரசூலுல்லாஹ் விருந்தே சாப்பிட மாட்டேன்ட்டார். நபி அவருக்கு முன்னாடி நாங்கள் அல்லாஹ் பேர்ல அறுத்ததான் சாப்பிடுவோமே தவிர வேற ஒன்றையெல்லாம் சாப்பிட மாட்டோம் என்று அவர் நபிகள் நாயகத்துக்கு சொன்ன அளவுக்கு புகாரில் இந்த ஹதீஸ் வருகிறது. அப்படிப்பட்டவர்கள் எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு முன்னால், அவங்க காலத்துல நபியாவதற்கு முன்னாடி இருந்திருக்கிறார்கள். அப்ப அல்லாஹ் கூட குர்ஆன்ல என்ன சொல்லி காட்டுறான்? இன்னல்லதீன ஆமனு வல்லதீன ஹாது வன்னசாரா வ சாபியீன, மூமின்களுக்கும் யகூதிகளுக்கும் நசாராக்களுக்கும் சாபியீன்களுக்கும் ஒழுங்கா அவர்கள் நடந்திருப்பார்களே ஆனால் அவங்களுடைய கூலி அவங்களுடைய இறைவனிடத்தில் இருக்கிறது இப்படின்னு அல்லாஹ் வந்து சொல்லி காட்டுகிறான். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூட அவங்க அல்லாஹ்வுடைய தூதர்னு சொல்லி ஒரு இறைவன் வணங்க சொன்னாங்கல்ல, அவங்களுக்கு கூட என்ன பண்ணிவிட்டாங்கன்னா சாபின்னு தான் சொன்னாங்க. அந்த எதிரிகள் வச்ச பேர் என்னது? சாபி. இந்த சாபியன்கள்ல உள்ள ஆள்பா இவரு. அப்ப சாபியன்கள்ங்கிறது அந்த மக்களால் அறியப்பட்ட ஒரு கூட்டமா இருந்தார்கள். அவங்க எப்படி இருந்தார்கள்? ஒரு கடவுள் தான் இருக்கிறாங்கிறத மனசார அவனுடைய சிபாத்து பண்புகள் எல்லாம் தெரியாமல் இருக்கலாம். சூப்பர் பவர் ஒருத்தன் இருக்கிறான், நம்ம படைத்துக் கொண்டது கடவுள் ஆகாது, அழியக்கூடியது கடவுளாகாது, நம்மை விட தாழ்ந்தது கடவுளாகாது, சக்தியற்றது கடவுளாகாது, படைக்கப்பட்டது கடவுளாகாது, இப்படி எல்லாம் அந்த மக்கள் விளங்கியவர்கள் இருந்தார்கள். இதை விளங்கலை என்று சொன்னால், நான் வந்து காட்டுல இருந்தேன், நான் மேட்டில் இருந்தேன், எனக்கு நபி வரல, ரசூல் வரல, இதெல்லாம் ஏத்துக்கிற மாட்டான். ஏன்? இந்த விஷயத்தை பத்தி பேசும்போது நரகத்துல தூக்கி போட்டவுடனே நரகவாசிகள் என்ன செய்வாங்கன்னா, லவ் குன்னா நஸ்மஉ அவ் நாக்கிலு, மாக்குன்னா பி அஸ்ஹாபி சயீர், நாங்கள் சொன்ன போதனையை செவியேற்று இருந்தால் அல்ல நாங்களே சிந்தித்து விளங்கி இருந்தால் நாங்க நரகத்துக்கு வந்திருக்க மாட்டோமே. அப்ப நாமளா சிந்திச்சு விளங்குறதுல ஒருத்தன் குறை வைத்தாலும் அவன் நரகத்துக்கு வரத்தான் செய்வான். சிந்தனைக்கு அடங்குற விஷயங்களை சிந்தித்து விளங்கலாம். நான் லோகருக்கு 4 ரக்காத் என்பது சிந்தித்து விளங்க இயலாது. குனியனும் நிமிரணும் என்பதெல்லாம் சிந்தித்துலாம் விளங்க இயலாது. அது ஒருத்தர் சொல்லி தரணும், அப்பதான் அது விளங்க முடியும். அப்ப எது சிந்தனைக்கு வரலையோ அதை தெரியாம இருந்து தொலைஞ்சிட்டு போ. உனக்கு நபி வரல, உனக்கு அந்த கேள்வி கேட்க மாட்டேன். எது ஹலால் எது ஹராமு அதுக்கு நான் உன்னை கேள்வி கேட்க மாட்டேன். அதெல்லாம் நான் தான் உனக்கு சொல்லித்தரணும், ஒரு தூதர் வழியா தான் சொல்லித்தரணும். தூதரே உனக்கு அனுப்பலன்னா அது எப்படி உனக்கு தெரியும் என்று அல்லாஹ் எடுத்துக்கொள்வான். அப்ப இந்த ஒரு அடிப்படை நீங்க விளங்கி பார்த்தீர்களே ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தாய் தந்தை அந்த ரெண்டு பேருக்கும் தூதர்கள் அனுப்பப்படாவிட்டாலும், நபி அவர்கள் தூதராகுவதற்கு முன்னாடி அவர்கள் மரணித்து விட்டாலும், அவர்கள் கல்ல கல்லுன்னு விளங்கல, மண்ணைய மண்ணுன்னு விளங்கல, அதை அவர்கள் படைத்துக் கொண்டு அது அவர்களை படைத்ததாக ஏன் நினைத்தார்கள்? அவர்கள் அதை படைக்கிறார்கள், பிறகு என்ன நினைக்கிறார்கள்? அது நம்மளை படைத்து நினைக்கிறார்கள்னா இது என்ன? இது ஒரு தூதர் வந்து உங்களுக்கு சொல்லித் தரணுமா? இதெல்லாம் உங்க அறிவே சொல்லாதா என்கிற வகையில் தான் அந்த மக்கள் நபி அனுப்பப்படாத மக்களாக இருந்தாலும் இதுல தப்பு செஞ்ச காரணத்தினால நரகம் அல்லாஹ் சொல்றான், காபியர்கள் அல்லாஹ் சொல்றான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்காக தான் சொல்றாங்க. அதே நேரத்தில் சாபியின்களுக்கு அல்லாஹ் நற்சான்று கொடுக்குறான். சாபியின்கள் தொழுகை தெரியாதவங்களுக்கு, நோன்பு வைக்க தெரியாது, இஸ்லாத்தினுடைய அத்தனை அகீதா விஷயங்களும் அவங்களுக்கு தெரியாது, தூதர் வழியாக எதையெல்லாம் அறிந்து கொள்வோமோ அதில் எந்த ஒன்றுமே தெரியாது, அறிவை கொண்டு எதை அறிந்து கொள்வோமோ அது அவர்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு நடந்து கொண்ட காரணத்தினால அவங்களுக்கும் அவங்களுடைய கூலி இறைவனிடத்திலே உண்டு என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். அப்ப நம்ம என்ன வழங்கணும் என்றால், ஒரு தூதரை நம்ம வந்து ஒரு சமுதாயத்துக்கு தூதர்கள் அனுப்பப்படாவிட்டாலும் அவர்கள் கடவுள் விஷயத்துல மிஸ்டேக் பண்ணக்கூடாது. அறிவை கொண்டு எதெல்லாம் விளங்க, கடவுளுடைய சிவத்து தன்மையில மிஸ்டேக் பண்ணலாம், அது தெரியாம இருக்கிற காரணத்தினால. ஆனால் கடவுள்ங்கிறது அறிவுள்ள எதெல்லாம் அடங்குமோ அந்த மாதிரி விஷயங்கள்ல கடவுள் விஷயத்துல நம்ம தப்பு செஞ்சோம் என்று சொன்னால் நம்ம நிராகரிப்பார்கள் தான், இணை கற்பிப்பவர்கள் தான், அல்ல இறை மறுப்பாளர்கள் தான். இந்த மாதிரி ஒரு கணக்கில் எல்லாம் எடுத்துக்கொள்வான். எங்களுக்கு தூதர் வரலை என்கிற பதிலை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். எதுக்கு ஏற்றுக்கொள்வான்? ஒழுங்கா ஏன் தொழுவல, தூதர் வரல, ஏன் ஒழுங்கா நோன்பு வைக்கல, தூதர் வந்து சொல்லி தரல, ஏன் ஒழுங்கா கணக்குப்படி ஜக்காத்து கொடுக்கல, அதெல்லாம் யாரும் எங்களுக்கு சொல்லி தரல, ஏன் கரெக்டான முறையில் ஹஜ்ஜி செய்யல, அதெல்லாம் எங்களுக்கு யாரும் சொல்லி தரல, இதெல்லாம் சொல்லலாம். ஏன் இதெல்லாம் செய்வதற்கு தூதர் வர வேண்டிய அவசியம் கிடையாது. இதெல்லாம் வந்து தூதர் வராம அறிந்து கொள்ள இயலாது. அந்த ஒரு அடிப்படையில தான் இந்த மார்க்கத்தில் இருக்கிறது. அதனால இந்த வசனத்திற்கும், அதாவது நீங்க சுட்டிக்காட்டின இந்த வசனத்திற்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பெற்றோர்கள் வந்து இறை மறுப்பாளர்களாக இணை கற்பிக்கக்கூடியவர்களாக மரணித்தார்கள் என்கிற செய்திக்கு ஒரு முரணும் கிடையாது.